அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடங்கல் வர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அடங்கல் வர்மம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன தட்டு தட்டுனா அந்த அடங்கல் வர்மத்தில் தட்டுனா போதுமானது, அவங்க அடங்கி போயிடுவாங்க. அதாவது மயக்க நிலைக்கு போயிடுவாங்க.
ஓகே. வர்ம புள்ளிகள் மூலியமாக அதை சரி பண்ண முடியுமா?
சுகர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமாட்டு உரிமை கால வர்மம், ஆமை கால வர்மம், இந்த மாதிரி ஒரு 5 வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பியை சீராக சுரக்க செய்து இந்த தற்காப்புகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் வந்து மருத்துவம் கற்றுக் கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும், ஆனால் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம கிளாஸ் ரூமில் உட்காந்து கற்றுக்கிற மாதிரிலாம் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சிகிச்சைகள் பண்ணுவாங்க, அவங்க கூடால சேர்ந்து.
ஓகே. ஓகே.
இன்னொன்று வந்து ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவோம். ஒரு ஆளை கூர்ந்து அந்த நெத்தி போட்டுக்கு நேராக உங்களை பார்த்தா போதும், கொஞ்ச நேரத்தில் உங்களை கவர முடியும்.
ம்.
என்னோட மூளை என்ன யோசிக்குதோ அத்தனை வேலைகளையுமே உங்களை செய்ய வைக்க முடியும்.
ம். இந்த திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு இந்த வர்ம சிகிச்சைகள் மூலியமாக ஏதாவது உடனடியான தீர்வு காண முடியுமா?
இந்த புள்ளியை இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு அழுத்தி நம்ம விட்டு விட்டு வேகமாட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் போதுமானது.
ம்.
கட்டை விரலுக்கும் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட இடம், இந்த இடத்துல ஒரு மசில்ஸ் இருக்குது.
ம். ஓகே. ஆ.
சின்ன பெயின் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டேஜில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து அப்படியே ஒரு 30 வினாடி அழுத்தி பிடிச்சிக்கணும்.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்மக்கலை நிபுணர் மாஸ்டர் ஆனந்த் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது இப்போ இந்த ரீசன்ட் டைம்ஸில் ரொம்ப பரிச்சயமாக ஆயிருக்கு எல்லாருக்குமே. வர்மக்கலைனா என்ன, அது எங்கேருந்து வந்தது, அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து நிறைய புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அதை தேடி போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய ஆதி அப்படிங்கிறது என்ன, எங்கே ஆரம்பிச்சது, இது இப்போ அதனுடைய பயணம் எப்படி போயிட்டுருக்கு?
இதனோட வரலாறை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது கிட்டத்தட்ட ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
கிட்டத்தட்ட இதை குறிப்புகளாட்டு நிறையா புத்தகங்களில் படித்தோம் அப்படின்னு சொன்னால், சிவபெருமான் இதை முதல்ல கையாண்டதாட்டு அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அவர் வழியாட்டு முருகர் பெருமானுக்கு, நந்தி தேவருக்கு, அடுத்தடுத்து வந்த நிறையா சித்தர்களுக்கு அவர்கள் வழியாட்டு கடத்தப்பட்டு வந்ததாட்டு சொல்கிறாங்க இந்த மருத்துவமானது.
ம்.
இது மருத்துவம் மட்டும் கிடையாது, உயிர் காக்கும் கலை அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர் போக்கும் கலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
தற்காப்புக்கும் பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கும் நோய் நொடிகளை சரிப்படுத்துறதுக்கும் இதை பயன்படுத்தலாம்.
ம்.
அப்படியே ஒவ்வொரு குறிப்புகளாட்டு வந்தது பல சித்தர்கள் வழியாட்டு ஓலைச்சுவடிகள் மூலமாட்டோ இல்லை செப்பு தகடுகள் மூலமாட்டோ அதை எழுதப்பட்டு அடுத்தடுத்த தலைமுறை கடத்தப்பட்டு குருகுல கல்வியாட்டு முன்னாடி இருந்தது.
ம். ம்.
அப்படி இருந்த கலை இப்போ நம்ம வரைக்கும் கடத்தப்பட்டிருக்குது.
கண்டிப்பாக. ஸோ இப்போ இது வந்து நம்ம சொல்லும்போது அந்த கேரளா சைடு வந்து ரொம்ப அதிகமான ஒரு பாப்புலேஷன்ல இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுலேயும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து சவுத் சைடு தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இது அதிகமாக பரவி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த வர்மக்கலையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த இப்போ நம்ம சைடில் வந்து இது கொஞ்சம் ஃபெமிலியராக இதை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனால் அதை நாங்கள் முழுவதுமாக எடுத்து அது இப்போ நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படி. நீங்கள் இப்போ அங்கே இருந்து நம்மளுடைய சென்னைக்கு வந்திருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதனுடைய பயன் தெரியணும், அதனால அவங்க பலன் அடையணும் அப்படிங்கிறது இது இப்போ மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு சார்?
முன்னாடி இருந்த காலகட்டத்தோட இப்போ ரொம்பவுமே நல்லா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஆங்கில மருத்துவத்திலிருந்து ஏதாவது ஒரு மாற்று வழி இருக்குமா?
ம்.
ஆங்கில மருத்துவம் வந்து நம்ம தொடர்ச்சியாட்டு எடுக்கும்போது நிறையா பக்க விளைவுகளை ஏற்படுத்துது. அப்போ நம்ம ஏதாவது ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இந்த மாதிரிப்பட்ட நிறையா விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி மாற்று வழியை தேடி வரும்போது நம்ம பழமையை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. இன்னும் நம்ம ஊர்களை விட பொறுத்தவரைக்கும் இங்கே அதிகமாகவே இருக்குது. முற்றத்து முல்லைக்கு மனமில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளூர்காரங்களை விட இப்போ இங்கே சென்னையில் உள்ள மக்களுக்கு வந்து அதிகமாகவே விழிப்புணர்வு இருக்குது.
ம். ம்.
அதுவும் என்ன ஒரு சில திரைப்படங்கள் மூலமாட்டு இந்த வர்மக்கலைகளை பற்றி கேள்விப்படும் போது இன்னும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே. ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த திரைப்படங்கள்ல காட்டுற மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமா ஆச்சு அப்படின்னா நம்ம இந்தியன் படம் சொல்லலாம்.
ஆமாம்.
ஸோ அதுல வந்து அந்த படம் பத்தி பேசும்போது இந்த வர்மக்கலையில இப்படிலாம் சாத்தியமா, இந்த மாதிரிலாம் பண்ணா உயிர் போகுமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பிரமிப்பா பார்த்தக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரியான உடம்புல வர்ம புள்ளிகள் நிச்சயமாக இருக்கா?
கண்டிப்பாங்க. ஒவ்வொரு பாகங்களுக்கும் முக்கியமான புள்ளிகள் இருக்கு.
ம்.
அதான் அடங்கல் வர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அடங்கல் வர்மம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன தட்டு தட்டுனா அந்த அடங்கல் வர்மத்தில் தட்டுனா போதுமானது, அவங்க அடங்கி போயிடுவாங்க. அதாவது மயக்க நிலைக்கு போயிடுவாங்க.
ஓகே. ம்.
அதே இடத்துல வேகமாக தட்டுனா இறக்கும் தருவாய்க்கு கூட போயிடுவாங்க.
ம்.
அதே இது ஏதோ ஒரு அடியோ ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று ஆகி அவங்க ஒருத்தங்க மயங்கி கிடக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது சார்ந்து இருக்கக்கூடிய அடங்கல் வர்மங்களை கொடுத்தா போதுமானது, அவங்க உயிர் பிழைச்சிக்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி முக்கியமான வர்மங்கள் உடம்புகள்ல நிறையா இருக்குது. முக்கிய அடங்கல்கள் வந்து 12 அடங்கல்கள் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமாட்டு சிற்றடங்கல் அப்படிங்கிறது உடம்புல நிறையா பாகங்களில் இருக்குது.
ஓகே. இப்போ பொதுவா எல்லாருக்குமே அடுத்தடுத்து நோய்கள் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒருத்தவங்களுக்கு சாதாரணமா சுகர், பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலா வந்துருச்சு. ஸோ அதற்கான வைத்திய முறைகள் இருக்கா? வர்ம புள்ளிகள் மூலியமாக அதை சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாங்க.
ம்.
அது சுகர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியமாட்டு உரிமைகால வர்மம், ஆமை கால வர்மம், இந்த மாதிரி ஒரு 5 வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம்.
இந்த 5 வர்ம புள்ளியை நம்ம தினசரி செஞ்சு விட்டுட்டு இருந்தால் போதுமானது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பியை சீராக சுரக்க செய்து அந்த நோயிலிருந்து நம்மளை விடுபட வைக்கும்.
ஓ.
இது வந்து நிரந்தர தீர்வாக இருக்கும். நம்ம இந்த நோயிலிருந்து விடுபட்டு, அதாவது சர்க்கரை வியாதி வந்து சமநிலை அடைந்த பிறகு உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் மட்டுமே போதுமானது.
ம்.
மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்ம வாழ்நாள் முழுக்க நம்மளால் இயல்பாக இருக்க முடியும்.
ஓகே. நீங்க இந்த ஃபீல்டுல எத்தனை வருஷமா இருந்தீங்க? ஸோ இதனுடைய அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? இதனுடைய ஆரம்பம் நீங்க கத்துக்கும் போது எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில நமக்கு அதன் மீது அதிகமான ஈடுபாடு தென்படும். ஸோ உங்களுக்கு இது ஆரம்பம் எப்ப ஆரம்பிச்சது?
இது நான் ஆரம்பித்து ஒரு 22 வருட காலம் ஆகுது. என்னோட 7வது வகுப்பு படிக்கும்போது ஆரம்பித்தது.
ஓ!
என்ன, ஆமாம், 7வதுல ஆரம்பித்தது.
7வதுலயே. ஓகே.
இது வரைக்கும் அதை விட முடியலை. ஏன்னா இது முதல்ல தற்காப்பு கலையாட்டு தான் நாங்கள் கற்றுக்க ஆரம்பித்தோம்.
ம்.
கற்றுக்க ஆரம்பிக்கக்கூடிய புதுசுலேருந்தே கோவில் நிகழ்ச்சிகளில், விழா கோலங்கள்லாம் இந்த கலைகளை நிகழ்த்தி காமிக்க வைப்பாங்க எங்கள் ஆசான்கள்.
ஆமா. ஆ.
அப்போ அங்கே நிகழ்த்தும் போது ஒவ்வொரு ஆட்கள் பாராட்டும் போது அது ஒரு மிகப்பெரிய போதையாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு போதை இருக்கும்ல, அந்த மக்கள் கைத்தட்டக்கூடியது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போதையாக இருந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ இன்னும் அதில் அதிகமாக கற்றுக்கணும் அதிகமாக கற்றுக்கணுன்ட்டு போகும்போது ஒரு காலத்துக்கு அப்புறமாட்டு தற்காப்பு கலை வந்து எங்கள் ஆசான் போதும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்போ இதுக்கு மேலே ஏதாவது கற்றுக் கொடுங்க ஆசான். இதுக்கு மேலே என்ன, இலக்கு முறை தான்.
ம்.
இலக்கு முறையா? ஆமாம், வர்மத்தில் நீ அடிச்சிருவ, அப்போ அதுலேருந்து இலக்க வேண்டாமா, அதை இலக்கு முறை செய்யணும் அப்படின்ட்டு அந்த இலக்கு முறைகளை கற்றுக் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்தபடியாட்டு தான் வர்ம மருத்துவத்தை கற்றுக் கொடுப்பாங்க.
ம்.
அதுவும் இந்த தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் வந்து மருத்துவம் கற்றுக் கொடுக்க மாட்டார். அவருக்கு தெரியும், ஆனால் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
அவங்க இதில் தான் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து வேற ஒரு ஆசானை கை காமிப்பாங்க. அந்த ஆசான்ட்ட போ, உனக்கு மருத்துவம் கற்றுக் கொடுப்பாங்க.
ம்.
அங்கன்னாக்கி நம்ம கிளாஸ் ரூமில் உட்காந்து கற்றுக்கிற மாதிரிலாம் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சிகிச்சைகள் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்க கூடால சேர்ந்து நம்மளும் அவங்களுக்கு துணையாட்டு நின்று உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாட்டு அவங்க கை காலை நீவி விடுறது, லைட்டாக இந்த இந்த பாயிண்ட்ஸை கொடுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு புள்ளிகளாட்டு சும்மா நமக்கு அவங்களுக்கு துணைக்கு நிற்கிறதுக்காக வேண்டி சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதை நம்ம சரியாக செஞ்சோன்னு சொன்னால் அடுத்தடுத்து அடுத்து வேற பெரிய பெரிய நோய்வாய்ப்பட்டவங்களை நமக்கு தருவாங்க, சிகிச்சை கொடுக்குற. அப்படி நம்ம குருகுலம், அதாவது ஆசான் விளையாட்டு நம்ம கற்றுக்கிட்டது தான் முழுக்க. அதுக்கப்புறமாட்டு இப்போ நம்ம அதை தொழில் முறையாட்டு பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு அங்கீகாரம், சான்றிதழ் இதெல்லாம் தேவைப்படுது. அப்போ நம்ம அது கல்லூரிக்கு போய் அதை முறையாட்டு கற்றுக்கிட்டு இது சான்றிதழுக்காக வேண்டி நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதிகமாட்டு நம்ம ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டது ஆசான் விளையாட்டு தான்.
கண்டிப்பா. கண்டிப்பாக. இப்போ நெறைய பேரு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள்ல நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது உண்மையா அப்படிங்கிறது உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா யாரையுமே வந்து நம்ம எங்கேயாவது ஏதோ ஒரு விஷயத்துல தாக்குறோம் அப்படின்னா, நெத்தி பொட்டுல அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அடிச்சோம்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படி. அது உண்மைதானா? அதுவும் இந்த வர்மக்கலையில ஒரு விஷயம் தானா?
கண்டிப்பாங்க. நெத்தி போட்டு நம்ம அடங்கல் வர்மங்கள் முக்கியமான வர்மங்கள் இருக்குன்னு சொன்னோம்ல, அதில் முதல் அடங்கலே திலர்ந்த காலம்னு சொல்லுவோம்.
ம்.
நெத்தி பொட்டு வர்மம் அல்லது திலர்ந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது உடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வர்ம பகுதி.
ஓகே.
அதனால தான் அந்த இடத்த நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக தான் எப்போவுமே நம்ம சந்தனமோ இல்லை பொட்டோ வைக்கிறதுக்கு அந்த இடத்த பயன்படுத்துவோம்.
ம். ஓகே.
இன்னொன்று வந்து ஹிப்னாட்டிசம்னு சொல்லுவோம். ஒரு ஆளை தன்வயப்படுத்துதல்.
ஓகே.
உங்களை கவர்றதுக்காக வேண்டி உங்களை கூர்ந்து அந்த நெத்தி போட்டுக்கு நேராக உங்களை பார்த்தா போதும், கொஞ்ச நேரத்தில் உங்களை கவர முடியும்.
ம்.
அந்த மாதிரி அது நம்ம நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆளை கூர்ந்து கவனித்து அந்த நெத்தி போட்டுக்கு நேர் கவனித்து நம்மளோட முழு கவனத்தையும் செலுத்தினாக்கி உங்களோட கவனத்தை மொத்தமே என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் என்னோட வேலைகள் எல்லாத்தையுமே என்னோட கண்ட்ரோல், அதாவது என்னோட மூளை என்ன யோசிக்குதோ அத்தனை வேலைகளையுமே உங்களை செய்ய வைக்க முடியும்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு நீங்கள் குறிப்பாட்டு ஒரு பென்சில், கூர்மையான பென்சிலை ரெண்டு கண்ணுக்கு நேரம் இந்த இடத்துக்கு நேர் கூர்மையாட்டு உங்களை பார்த்து வச்சுருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு கண்ணு கூச ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஆமா. ஆ.
கொஞ்ச நேரத்தில் உங்களோட மைண்ட் கண்ட்ரோல் ஃபுல்லாக இதாகி இந்த பென்சிலை மட்டும்தான் நீங்கள் சிந்திப்பீங்க, வேறு எந்த சிந்தனையுமே உங்களுக்கு இருக்காது.
ம்.
இது குறிப்பாக சாதாரணமாட்டு ஒரு பென்சில் செய்யக்கூடிய வேலை.
ம்.
அது ஒரு மனுஷன் ஒரு இந்த கலையில் நல்லா முதிர்ச்சி பெற்ற ஒரு ஆள் இந்த வேலையை செஞ்சாங்கன்னு சொன்னால் ஈஸியாக நம்ம கன்வெர்ட் ஆயிடுவோம். அதுக்காக தான் ஈஸியாக எளிமையாக யாருமே தன்வயப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க.
ஓகே. ஸோ நீங்க அதை எளிமையாக செய்வீங்களா?
அந்த பாதையில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
நம்ம நோக்குவர்மத்தை நோக்கி இன்னும் அந்த அளவுக்கு பண்ணலைங்க, இன்னும் அதுக்கு பல காலங்கள் ஆகலாம்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்கு கொடுத்தாலும் அதன் மீது ஒரு சந்தேகம் எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம மக்கள் வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் அதற்கான பலன் உடனடியாக தேவை அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பாக இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ அலோபதி நம்ம போனாலுமே எங்கேயாவது நம்மளுடைய உடலில் பெயின் இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு pain killer injection, so இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எடுத்துக்கிறாங்க. இப்போ உங்ககிட்ட வலின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்குமா, இல்லை அதற்கான கால அவகாசம் எடுத்துக்குமா?
வலி நிவாரணத்தை பொறுத்தளவுக்கு இப்போ ஒருத்தங்க பயங்கரமான ஒரு வலியில் வர்றாங்கன்னா அங்கேருந்து போகும்போது ஒரு 80% வலி குறைஞ்சிரும் ஸ்பாட்லேயே.
ம்.
மற்றபடி உள்ளுறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், மற்றபடி சுரப்பிகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாங்கன்னா அது வந்து காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாட்டு தான் அதுக்குள்ள வித்தியாசம் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
வலி நிவாரண பயிற்சினா நம்ம கிளினிக்கு வந்துக்கிட்டு போகும்போதே ஒரு 80% வலியை ஸ்பாட்லேயே கம்மி பண்ணி விட்ருவோம்.
ம்.
அடுத்த சிட்டிங்ஸில் வரும்போது முழுமையாக சரியாயிரும்.
ஓகே. இப்போ இந்த நிறைய ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலாக பார்க்க முடியுது. நம்ம கூட பழகிட்டு இருக்கிறவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை மீடியாவில் பார்க்கும்போதோ திடீர்னு ஹார்ட் அட்டாக், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாரு, நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாரு அப்படின்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேட்கும்போது சே என்னப்பா நல்லா இருந்த மனுஷன் அப்படின்னு தான் நமக்கு தோணும்.
ஆமாம்,
இந்த திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு இந்த வர்ம சிகிச்சைகள் மூலியமாக ஏதாவது உடனடியான தீர்வு காண முடியுமா? அவங்களுக்கு உடனடியாக ஏதாவது எமர்ஜென்சி மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா?
கொடுக்கலாம். ஏற்கனவே இவங்களுக்கு அட்டாக் வந்திருக்கு, இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நம்ம உள்ளங்கால் பகுதியில் ஒரு 3 புள்ளிகள் இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம நெஞ்சு பகுதி சார்ந்த ஒரு 3 புள்ளிகள் இருக்குது. இந்த 6 புள்ளிகளையும் தினசரி ஒரு 5 நிமிடம் நம்ம அதுக்கு எடுத்து காலப்போக்கில் அப்படி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபஸ்ட் அட்டாக் தான் வந்திருக்குமே தவிர லைஃப் லாங்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அட்டாக்கே வராது.
ஓ. ஓகே. அது முழுவதுமாக சரி பண்ணிடலாம்.
இதே ஆமாம், முழுவதுமாக சரி பண்ணிடலாம். ஆனால் அது கொஞ்சம் ரெகுலராக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அந்த வர்ம புள்ளிகளை.
ஓகே.
இது வந்து தனக்கு தானே செஞ்சிக்க முடியும். இந்த புள்ளிகள்லாம் எளிமையான புள்ளிகள்லாம்.
ம்.
இதே இது எமர்ஜென்சி ஆட்டு திடீர்னு ஒருத்தங்களுக்கு அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்குது.
ஓகே.
இது வந்து சுழிமுனை வர்மம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த புள்ளியை இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு அழுத்தி நம்ம விட்டு விட்டு வேகமாட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் போதுமானது.
ம்.
அட்டாக்கில் நெஞ்சை பிடிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் அல்லது நெஞ்சு வலியில் திடீர்னு ஸ்டெக்காகி மூச்சு விட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட உடனடியாக இந்த புள்ளியை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள காப்பாற்றிக்க முடியும்.
ம்.
உடனே ஃபஸ்ட்டு உடனே அவங்க தெளிஞ்சிருவாங்க.
ஓகே.
இதே இது அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், மயங்கி விழுந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், நம்ம நெஞ்சில் கை வச்சு ஊக்கமாக அழுத்துறது, வாயோடி வாய் வச்சு ஊதுறது, இந்த மாதிரி கொடுக்கலாம்.
ம். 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 ஓகே.
ஆனால் அன்கான்சியஸ் ஆகக்கூடிய அந்த நேரத்து இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த சுழிமுனை வர்மத்தை அழுத்தும் போது அவங்கள ரிகவர் பண்ணிக்க முடியும் உடனடியாக.
ஓகே. இப்போ இன்னும் ஆர்கான்ல வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும் இல்லையா?
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகட்டும், கல்லீரல் பிரச்சனையாகட்டும், இந்த மாதிரியான உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து பிரச்சனை ஆகுது இல்லையா?
ம்.
ஸோ அதற்கு சரி பண்ணக்கூடிய வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது இருக்கா?
இருக்குங்கம்மா, எல்லா பாகங்களுக்குமே இருக்குது.
ம்.
முக்கியமாக நீங்கள் கேட்டது தான் நம்ம எல்லாத்துக்குமே பாடமுறைகளாட்டு கற்றுக் கொடுக்கக்கூடியது.
ஓகே.
ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் என்னென்னமான நோய்கள் வரும், அதுக்கு எந்தெந்த புள்ளிகளை கொண்டு சரிப்படுத்த முடியும் அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தனிப்பட்ட முறையில், அதாவது உடல் சார்ந்த அத்தனை வகையான நோய்களுக்குமே நமக்கு வர்ம புள்ளிகள் இருக்குது.
ம். ம். ஓகே. இப்போ பொதுவா அந்த உடல் உறுப்புகள்ல என்னென்ன பாதிப்புகள் அப்படிங்கிறத பொதுவா தெரிஞ்சுக்கிறதுக்கே இந்த நாடி புடிச்சு பார்க்குற பழக்கம் வந்து ஆதிகாலத்துல இருந்தே இருக்கு.
ஆமாம், இருக்கு.
நம்மளோட அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பழமையான வைத்தியர்கிட்ட போனோம் அப்படின்னா நாடி புடிச்சு பார்ப்பாரு. நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனை எங்கெங்க இருக்குங்கிறத கரெக்டா சொல்லிடுவார்.
ஆமாம், உடனே சொல்லிடுவாங்க.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்றீங்களா?
ஆமாங்க. முதல்ல வந்தோடனே அவங்களுக்கு என்ன பண்ணுது, என்ன அது, எங்கேருந்து வந்திருக்கீங்கன்ட்டு அவங்கள்ட்ட ஆசுவாசப்படுத்துறதுக்காக வேண்டி உட்கார வச்சு ஒரு 2 நிமிடம் பேசிக்கிட்டு, அதுக்கப்புறமாட்டும் அவங்க நாடி பரிசோதனை பண்ணுவோம்.
ம். ம். ஓகே.
நாடி பரிசோதனை பண்ணும்போது அவங்களுக்கு வாதம், பித்தம், கபம் அந்த 3 நிலைகள் தான் நாடி பரிசோதனை பண்ணுவோம்.
ம்.
அதில் அந்த துடிப்புகளோட விகிதத்தை வச்சு கணக்கு பண்ணுவோம், அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே.
அதுக்கு அடுத்தது அந்த பிரச்சனை எந்த இடம் சார்ந்து இருக்குதுன்ட்டு கணிச்சுக்குவோம்.
ம்.
இப்போ வாதம் அப்படின்னு சொன்னால் வாய்வு சம்பந்தமான பிரச்சனைகள், சரிங்களா?
ஓகே. ம்.
உடம்புல வந்து தசை, எலும்பு, நரம்பு இது எல்லாமே வாதம் சம்பந்தமான உறுப்புகள்.
ம்.
அப்போ வாத நாடியோட துடிப்பு வீரியம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு தசை, நரம்பு, எலும்பு சார்ந்து தான் அவங்களுக்கு உடலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு கணிச்சுக்குவோம்.
ஓகே. ம்.
அதே என்ன துல்லியமாட்டு எடுக்கும்போது எந்த பகுதியில் இந்த பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாக இருக்குது, எதனால் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம அதை கணிச்சிருவோம்.
ம்.
பித்தம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் மற்றும் சுரப்பிகள், நம்ம உடம்புல உள்ள எல்லா சுரப்பிகளும் மற்றும் ரத்தமும் பித்தம் சம்பந்தமான நோய்கள், அதனோட துடிப்பு விகிதம் அதிகமாக இருந்தால் இது சார்ந்த நோய்கள் தான் இருக்குது அப்படின்ட்டு அவங்களோட சிம்டம்ஸை வச்சு இதுதான் உங்களோட பிரச்சனைன்ட்டு துல்லியமாக சொல்லிட முடியும்.
ம். ஓகே. ஓகே. இப்போ என்னதான் வந்து நம்ம வெளிப்புறத்துக்கு மருத்துவம் குடுத்தாலும், இன்டேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
நம்ம உணவு ரீதியாகவும், இல்ல எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் ரீதியாகவும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள கண்டிப்பாக குடுக்கணும்.
கண்டிப்பாக.
இப்போ சித்த மருத்துவத்துல நம்ம நெறைய மூலிகைகள் சாப்பிடுறோம். இல்ல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளே வந்து மருந்துகளாக மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. ஆயுர்வேதம் வந்து அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க என்ன மாதிரியான மருந்துகள் வந்து அவங்களுக்கு குடுக்குறீங்க?
ஆமாம்.
வர்ம மருத்துவத்தில் பொறுத்தளவுக்கு மருந்தில்லா மருத்துவம் தான். இதுக்கு வந்து நாங்கள் மருந்தாட்டு கொடுக்க மாட்டோம்.
ம்.
உணவு முறைகளில் ஒரு சில உணவுகளை மாற்றி அமைக்க சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ வாதம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னா வாய்வு சம்பந்தமான உணவுப் பொருட்களை தவிர்க்கிறதுக்கான ஒரு குறிப்புகளை அவங்களுக்கு கொடுப்போம்.
ம். ம். ஓகே.
பித்தம் சம்பந்தமான நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் எண்ணெய் ஆகாரங்கள் மற்றும் உடலை சூடை அதிகப்படுத்தாத உணவு வகைகள் எல்லாம் அவங்கள்ட்ட எடுக்க சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த கபம் சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடலில் வந்து நீர் மற்றும் கபம், சளின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தாத உணவுகளை அவங்களுக்கு குறிப்புகள் கொடுப்போம்.
ம். ஆமா.
அதன்படி அவங்க கரெக்டாக வழி நடத்தினாலே போதுமானது. அதுக்கப்புறமாட்டு உடற்பயிற்சி.
ம்.
நம்ம இப்போ சுரப்பிகள் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம உடற்பயிற்சி செஞ்சோம்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஒரு சமநிலைப்படும்.
ஓகே.
அப்புறம் முதுகு தண்டுவடம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நம்ம யோகா, மூச்சு பயிற்சி இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் செஞ்சாலே அதெல்லாம் சமநிலை. அதுக்கேற்ற மாதிரியான உடற்பயிற்சிகளையும் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். இது நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து காலப்போக்கில் வாழ்க்கை முழுக்க எடுக்கணுன்ட்டு கிடையாது.
ம்.
ஒரு 3 நாள் 4 நாள் வந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதுமானது, உங்கள் உடலில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லி அதை வழிமுறைப்படுத்தி விடுவோம்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, இப்போ அதற்கான எக்ஸர்சைஸ் ஆகட்டும், உணவு கட்டுப்பாடாகட்டும், அதுதான் இங்க பல பேர்கிட்ட இல்லவே இல்ல. ஸோ நம்மளுடைய உடல் எவ்வளோ ஆரோக்கியமா வச்சுக்கணும், நம்ம என்னென்ன விஷயங்கள கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது, நான் காலையில எந்திரிச்சா வேலைக்கு போறேன், வரேன், வந்து தூங்குறேன், சாப்பிட்டு. ஸோ என்ன கிடைக்குதோ நான் சாப்பிட்றேன். என்ன எனக்கான வேலைக்கு என்னுடைய உடலுக்குன்னு தேவையான நேரத்தை என்னால செலவழிக்க முடியல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரச்சனையும். ஸோ அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள், இல்ல 2 நாளைக்கு ஒரு நாள் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடலுக்கு ரொம்ப பொதுவான ஒரு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்னக்கூடிய விஷயம் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயந்தான். அதையும் தாண்டி நமக்குன்ட்டு ஒரு நேரம் ஒதுக்கி ஆகணும்.
ம். ம்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்லா உழைக்க முடியும்.
ம்.
நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அடுத்த கட்ட முயற்சிகள் ஏதாவது ஒன்று செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் கவனிக்காமல் எனக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்ட்டு சொல்லிட்டு இருந்தாக்கி நம்மளோட வாழ்நாள் நேரம் வந்து குறைஞ்சி போகும்.
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி இல்லாமல் தினசரி ஒரு அரை மணி நேரமாவது கட்டாயம் நமக்காக வேண்டி ஒதுக்கி ஆகணும், உடலுக்காக வேண்டி. அந்த மாதிரியும் ஒதுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட வாரத்தில் ஒரு 2 நாள் தான் நேரம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த 2 நாளும் தினசரி ஒரு 1 மணி நேரம் உடல் வேர்வை வெளியே வரக்கூடிய அளவு உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி அந்த உடற்பயிற்சி அப்படின்னு கிடையாதுங்க.
ஓகே.
உடம்புல எல்லா இணைப்புகளும் எல்லா ஜாயின்ஸுமே ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய மாதிரி ஒரு 1 மணி நேரம் உடற்பயிற்சி. அதுவும் ஏசி ரூமில் போய் உடற்பயிற்சியெல்லாம் பண்ணால் அது பலன் கிடையாது.
ம். ம்.
நம்ம உடம்பு நல்லா வேர்க்கணும். வேர்வை வரக்கூடிய அளவுக்கு எந்த உடற்பயிற்சி வேணாலும் அவங்க சிறப்பாக செய்யலாம். அதுக்கு அடுத்தபடியாட்டு உணவு கட்டுப்பாடு. இப்போ அவங்க ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் இதுதான் அதிகமாட்டு சாப்பிட்றாங்க.
ம். ஆமா. ஆ.
இதில் வந்து எண்ணெய் பதார்த்தங்களை மிகவும் குறைச்சி பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் வாயு பதார்த்தங்கள் இது அவ்வளோத்தையும் நம்ம எவ்வளோவுக்கு முடியுதோ அவ்வளோ குறைச்சிக்கிட்டா போதுமானது.
ம்.
ஓரளவுக்கு நம்ம இயல்பாக வலி வேதனை இல்லாமல் நம்ம ஏதாவது வேலை பார்க்க முடியும்.
இப்ப நம்மளுடைய நேயர்கள்லயே நிறைய நீரிழிவு நோயினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த முக்கிய 3 புள்ளிகளை வந்து அவங்க கவனமா எடுத்து இந்த வர்மக்கலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக நீரிழிவு நோய் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கட்டாயமாக இருக்குங்க. அது எளிமையாக நமக்கு நாமே செஞ்சுக்கிற மாதிரியான ஒரு 3 புள்ளிகள் இருக்குது. இதில் வந்து இந்த கட்டை விரலுக்கும் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் இடைப்பட்ட இடம், இந்த இடத்துல ஒரு மசில்ஸ் இருக்குது.
ம். ஓகே. ஆ.
இந்த இடத்துல அப்படியே ஒரு சின்னதாட்டு ஒரு சின்ன பெயின் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டேஜில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து அப்படியே ஒரு 30 வினாடி அழுத்தி பிடிச்சிக்கணும்.
ம். ம். ஓகே.
அடுத்தபடியாட்டு இந்த கை பக்கத்தில் ஒரு 30 வினாடி அழுத்தி பிடிச்சிக்கணும்.
ம்.
இது 2 கைகளுக்கும் கொடுக்கக்கூடிய புள்ளி.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாட்டு நம்ம இந்த இடுப்பு பகுதியிலிருந்து ஒரு 6 விரல் அளவுக்கு கீழே இந்த பக்கம் முன்பக்கம் தொடை பகுதியில் நம்ம இந்த மாதிரி கட்டை விரலை வச்சு அழுத்தி இந்த மாதிரி வலது பக்கமாக ஒரு 12 முறை, இடது பக்கமாக ஒரு 12 முறை அழுத்தணும்.
ம். ஓகே. ம். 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 ஓகே.
இதே இது பின்பக்கம் இந்த மேல் தொடைக்கு அடிப்பகுதியில் இதுவும் ஒரு அதே மாதிரி 12 12 முறை அழுத்தம் கொடுக்க நமக்கு உடம்புல வந்து அந்த இன்சுலின் சுரப்பியானது இயல்பாக சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ம். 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 ஓகே.
இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு அடுத்தபடியாட்டு இந்த பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறமாட்டு ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள்.
ம்.
வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் இந்த சுகர் இருக்கிறவங்களே ஒரு டெஸ்ட் இருக்கும்.
ஆமா, சுகர் கிட்ட வச்சிருப்பாங்க. ஆ.
அதில் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஒரு 80லேருந்து 100 பாயிண்ட்ஸு 10 நிமிஷத்துக்குள்ளாடி கம்மியாகிறது. அதாவது ஒரு இன்சுலின் போட்டால் என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட் இதில் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்குன்ட்டு ஏற்கனவே பல வருஷமாட்டு டேப்லெட்டு அல்லது இன்சுலின் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க உடனடியாக மாத்திரை மருந்தெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இதை பண்ணக்கூடாது.
ம்.
பல வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கனால அந்த மாத்திரை மருந்துக்கு நம்ம உடல் வந்து பழகி போயிருக்கும்.
ம். ஓகே.
அப்போ உடனடியாக ஸ்டாப் பண்ணக்கூடாது. இது நம்ம கொடுத்து ஒரு வாரத்துக்கு அப்புறமாட்டு நீங்கள் டெய்லி இன்சுலின் போடுறவங்களா இருந்தால் ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு போடணும்.
ம்.
அதுக்கடுத்து 2 நாள் விட்டு விட்டு போடணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாட்டு கம்மி பண்ணிட்டு வந்து காலப்போக்கில் அப்படியே கம்மி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சுகர் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம இந்த பாயிண்ட்ஸ் கொடுக்குறதையும் விட்டுடலாம்.
ஓகே.
உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, பசித்து புசி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம பசிச்சதுக்கு அப்புறமாட்டு சாப்பிடணும், ஜீரணிச்சுக்கு அப்புறமாட்டு திரும்ப அடுத்தது பசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாட்டு சாப்பிடணும். இந்த மாதிரிப்பட்ட வழிமுறைகளை நம்ம சரியாக பயன்படுத்திட்டு இருந்தால் போதுமானது. நம்ம உடல்நிலை சமநிலைப்படும்.
ஓகே. இப்போ இந்த வயதானா எல்லாருக்குமே நோய் வரும் அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப யங்ஸ்டர்ஸுக்கே இப்போ நிறைய பேருக்கு நோய்கள், பல நோய்கள் வந்து தாக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி உங்ககிட்ட ரொம்ப யங்ஸ்டர்ஸ் இப்போ ரீசெண்டாக இந்த வியாதினால எங்ககிட்ட வந்தாரு, அவர் உடனடியாக க்யூர் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சோம் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் சொல்ல முடியுமா?
இப்போ அதிகப்படியான பிரச்சனை சின்னவங்கலேருந்தே இருக்கக்கூடியன்னு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டோட பிரச்சனை.
ம்.
20 வயசில் 18 வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ முதுகு வலி வந்துடுச்சு.
ம். ஆமா.
அதுக்கு ஒன்று அடிபட்டு வர்றது ஒரு விதம். அப்புறம் உணவு பழக்க முறை, அதாவது அபான வாயு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க உணவு பழக்க முறை சரியில்லை அப்படின்னு சொன்னால் அபான வாயு வந்து உடலில் உற்பத்தியாகி ஒவ்வொரு இணைப்புகளில் போய் ஜாயின்ஸில் போய் உட்காந்துக்கும். உட்காந்து ஜாயின்ஸ் பெயினை ஏற்படுத்தும். முதல்ல அது உட்காரக்கூடிய ஜாயின்ஸ் வந்து முதுகு தண்டுவடம்.
ஓகே.
அவங்களுக்கு முதுகு தண்டுவடத்தில் பல்ஜி அல்லது <clears throat> முதுகு தண்டு விலகல், ஜவ்வு பிதுங்கல், அந்த மாதிரி வீக்கம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே அந்த முதுகு தண்டுவடத்தில் தான் அதிகமாட்டு வருது.
ம். ஆ. ம்.
அப்போ அதை சரிப்படுத்துறதுக்காண்டி தான் எக்கச்சக்கமான ஐடியில் ஒர்க் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்தே ஒர்க் பண்ணும்போது ஃபுல் பாடி வெயிட்டுமே அந்த முதுகு தண்டுவடத்தில் வந்து தான் அழுத்துது.
ஆமா. கண்டிப்பா. ஆ.
அதனால் முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு தான் அதிகமான ஆட்கள் வர்றாங்க.
ம்.
இன்னைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வந்திருப்பாங்க முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு புதுசாட்டு.
ஓகே. ஓகே. அவங்கள எவ்ளோ நாள் கியூர் பண்ணிருவீங்க சார்? இவ்ளோ நாள் காலம் அவங்களுக்கு அவகாசம் எடுத்துக்கும் அவங்கள சரி பண்றதுக்கு. இனிமேல் அந்த பிரச்சனையே வராது அவங்களுக்கு அப்படின்னு சரி பண்றதுக்கு எந்த அளவுக்கு காலம் நேரம் எடுத்துக்கும்?
இது சர்ஜரி போகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு 7 முதல் 8 நாட்கள் வர வேண்டியிருக்கும்.
ம்.
மற்றபடி அவங்க வந்து 5 நாள் இல்லை 3 நாட்கள் வந்தால் போதுமானது. முதுகு தண்டோட பிரச்சனையை முழுமையாட்டு சரிப்படுத்திக்க முடியும். சில பேருக்கு வந்து முதுகு தண்டோட வந்து பார்த்திங்கன்னா கோணலாக இருக்கும், பாடி வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு 15 நாள் வர வேண்டியிருக்கும். முதுகு தண்டுவடத்தை சீரமைச்சு கொடுத்துருவோம்.
Okay sir. So நெறைய விஷயங்கள் பேசணும். ஸோ கேட்க கேட்க அவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த நேர்காணல்ல நம்மளுடைய மக்களுக்காக ரொம்ப எளிமையாக புரியிற மாதிரி வர்மக்கலைனா என்ன? அதன் மீது அதிகமான மக்கள் வந்து போறதுக்கான காரணம் என்ன? அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா எங்களுக்காக குடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிங்க.